இன்றைக்கி ஸ்கூலுக்கு ஒரு லஞ்சு புளி சாதமும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் செய்ய போகிறோம். அதுக்கு தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு இல்லை மீல் மேக்கரை போட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே ஊற விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஊறிட்டு இதை நல்லா புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, சீக்கிரமே புழிஞ்சி எடுத்துடணும். நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு. லேசாக ஃபஸ்ட்டு இப்படி கிளறிட்டு பத்தலைன்னா லேசாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இதில் ஈரம் இருக்கும், அது பார்த்துக்கிட்டு தான் தெளிக்கணும். இல்லைன்னா தண்ணி தெளிக்க வேண்டியதில்லை. நல்லா லேசாக தண்ணி தெளித்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சிடணும். இது ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினோடனே பார்க்கலாம். இந்த புளி சாதத்துக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். 1.5 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து. கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு கொஞ்சம் செவந்தோன்னே மற்றதில் போட்டு பருப்பு வறுப்பட்டோன்னா 1 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 2 வரமிளகாய், 1 ஸ்பூன் எள் எல்லாம் போட்டு வறுத்து எடுத்துடணும். வறுபட்டுருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுரு. ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்குறேன். இல்லை கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சோன்னா ஒரு 3 வரமிளகாய். உங்களுக்கு இன்னும் காரம் வேணுன்னா இன்னும் 2 மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இதோட கொஞ்சம் வேர்க்கடலை.
லேசாக வறுபட்டால் போதும். புளிக்காய்ச்சல் நான் 4 பேருக்கு சாப்பாடு கிளற மாதிரி புளி கரைச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் பெருங்காய பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கணும், மறந்துட்டேன். நல்லா புளிக்காய்ச்சல் கொதிச்சுட்டு இதில் நான் அரைச்சி வச்ச பொடியை போட்டு ஒரு கலர் கலரி இறக்கி சாதத்தில் போட்டு கிளற வேண்டியதுதான். பொடி பார்த்துட்டு அளவாக போட்டுக்குங்க, எல்லாத்தையும் போட்டுறாமல். டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு திரும்ப சாதத்தில் போட்டு கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். உப்பு சரி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா கிளறி கிளறி எடுத்து மீல் மேக்கர் நல்லா ஊறிட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்து நல்லா வெந்த பிறகு எடுத்து நல்லா கிளறி கிளறி விட்டு மொறு மொறுன்னு வந்தோடனே எடுத்துடணும். ஒரு சுவையான புளி சாதத்தோட ஒரு மொறு மொறுன்னு meal maker pakoda ready. Try பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.